துலாம் ராசி முதல் மீன ராசி வரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திற்கான ராசி பலன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தொடங்கியுள்ள நிலையில் துலாம் ராசி முதல் மீன ராசி நண்பர்களுக்கு என்னென்ன பலன்கள் வழங்கப்படுகிறது, யாரெல்லாம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும், யாருக்கெல்லாம் கூடுதல் பலன்கள் கிடைக்கும் என்று நிபுணர்கள் கருத்தின் அடிப்படையில் வந்து வெளியிடப்பட்டுள்ள செய்திகளை தான் இதில் ஒரு தொகுப்பாக பார்க்க போகிறோம். துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் பல்வேறு புதிய வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். தனிப்பட்ட மற்றும் தொழில் ரீதியான வாழ்க்கையில் ஒரு சமநிலையை கொண்டு வருவதற்கான சரியான நேரம் இது. சமூக வாழ்க்கையில் உங்களுடைய பங்கு அதிகமாக இருக்கும். மனதில் இருக்கும் யோசனைகளை பிறரிடம் பகிர்ந்து கொள்ள இதுவே தகுந்த நேரம். முக்கியமான வேலை ஒன்றில் கவனம் செலுத்துவீர்கள். வழக்கமான உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான உணவுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். தியானம் மற்றும் யோகா செய்வது மனநலத்திற்கு நல்லது. இந்த மாதம் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையின் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய உட்புற வலிமைகளை அடையாளம் காண்பதற்கான வாய்ப்புகள் பெறுவீர்கள். தொழில்களை பொறுத்தவரை ஒரு புதிய ப்ராஜெக்டை துவங்குவீர்கள். உங்களுடைய முயற்சிகளை நிரூபிப்பதற்கான சரியான நேரம் இது. உங்களுடைய இலக்குகளை மனதில் வைத்துக்கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் செயல்படுங்கள். இந்த மாதத்தை பொறுத்தவரை உறவுக்கு இது முக்கியமான அமைப்பு அமைகிறது. பழைய பிரச்சனைகளை ஒன்றுக்கு தீர்வு காண்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் மற்றும் மனநல கவனம் செலுத்துங்கள். உங்களுடைய உள்ளுணர்வுகள் இந்த மாதம் வலிமையாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்கள், உங்களுடைய யோசனைகளும் திட்டங்களும் இந்த மாதம் சிறப்பாக செயல்படும். சமூக உறவில் கவனம் செலுத்துங்கள். குடும்பம் மற்றும் நண்பர்களோடு சேர நேரத்தை செலவு செய்வது உங்களுடைய மன ஆரோக்கியத்தை வலு வலுவூட்டும். புதிய நண்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் நுழைவார்கள். பொருளாதார விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கவும், வீண் செலவுகளை தவிர்க்கவும், பட்ஜெட் ஒன்றை அமைத்து அதற்கேற்றவாறு செலவுகளை செய்யவும், புதிய புதிய ஃப்ரெண்ட்ஸ் இலக்குகளை அமைத்து ஆரோக்கியத்தை கவனில் கவனத்தில் கொள்ளுங்கள். மகர ராசி, இந்த மாதம் உங்களுக்கு முக்கியமான மாதமாக இருக்கும். பணியிடத்தில் புதிய சவால்களை எதிர் சந்திப்பீர்கள். விடாமுயற்சி மற்றும் கடுமையான உழைப்பு மூலம் அனைத்து பிரச்சனைகளுக்கும் எதிர்ப்பீர்கள். புதிய ப்ராஜெக்டில் கவனம் செலுத்துவதற்கான சரியான நேரம் இது. தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு மிக சில முக்கியமான மாற்றங்களை நடைபெறும். குடும்பத்தோடு நேரம் செலவு செய்வது பயனுள்ளதாக அமையும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி வழக்கமான உடற்பயிற்சி மற்றும் சரிவிகித உணவை முக்கியத்துவம் கொடுங்கள். கும்பராசினர்கள், தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழில் ரீதியான பல்வேறு புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த மாதம் உங்களுடைய சமூக வட்டத்தை விரிவுபடுத்துவீர்கள். புதிய நண்பர்களை சந்தித்து புதிய அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்கான சரியான நேரம் இது. குடும்பம் மற்றும் நண்பர்களோடு நேரத்தை செலவு செய்வது மகிழ்ச்சியை கொடுக்கும். பழைய உறவுகளுக்கு உயிர் கொடுப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். உடற்பயிற்சியை அலட்சியமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதே சமயம் சரிவிகித உணவை அன்றாட வாழ் பழக்கத்தில் சேர்த்துக்கொள்வது நல்லது. மீனராசி நண்பர்கள், இந்த மாதம் முழுக்க புது புது வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பல்வேறு அனுபவங்களை கற்றுக்கொள்வீர்கள். உங்களுடைய உணவுகளை உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கான சரியான நேரம் இது. உங்களுடைய யோசனைகளில் நல்ல தெளிவு கிடைக்கும். உங்களது கனவுகள் குறித்து தெளிவான தெளிவாக இருப்பீர்கள். புதிய முயற்சிகள் உடன் பணிபுரிபவர்களிடம் உதவியோடு செய்து முடிப்பீர்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். போதுமான அளவு ஓய்வு எடுப்பது உங்களுடைய ஆற்றலை பராமரிப்பதற்கு உதவும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஒவ்வொரு மாதத்திற்கான ராசி பலன்கள் வந்து தொகுப்பாக வந்து வெளியிடுவாங்க. அந்த தொகுப்புகளை வந்து உங்களுக்கு தெரிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக இந்த தகவலை வந்து நம்ம உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணியிருக்கோம். இதேபோல் ராசி பலன் பற்றிய தகவல்களை வந்து தொடர்ந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க.